திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் மூலவருக்கு குடமுழுக்கு நடத்துவதற்காக தங்க குடம் கொடுத்து அனுமதி வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் வருகின்ற ஜூலை ஏழாம் தேதி கும்பாபிஷேகம் நடைபெறுகிறது. ஜூலை ஒன்றாம் தேதி யாகசாலை பூஜைகள் தொடங்குகின்றது. இதில் சண்முகர் மற்றும் பரிவார மூர்த்திகளுக்கு குடமுழுக்கு நடத்துவதற்கான நிர்வாக அனுமதி வழங்கும் நிகழ்ச்சி கடந்த ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி நடைபெற்றது. இதையடுத்து மூலவரான சுப்பிரமணிய சுவாமிக்கு குடமுழுக்கு நடத்துவதற்கான அனுமதி வழங்கும் நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. இதையொட்டி போத்தி மடத்திலிருந்து யானையுடன் திருக்கோவிலுக்கு ஆச்சாரிய மரியாதையுடன் அழைத்து வரப்பட்டார். தொடர்ந்து சண்முக விலாசம் மண்டபத்தில் ஸ்லத்தார் சபை சார்பில் தங்க குடத்தில் பூர்ண கும்ப மரியாதை அளிக்கப்பட்டது. அதன் பின்பு சண்முக விலாசம் மண்டபம் சுவாமி எழுந்தருளும் இடத்தில் வைத்து குடமுழுக்கு நடத்துவதற்கான அனுமதி வழங்கும் நிகழ்ச்சி நடந்தது. நிகழ்ச்சியில் திருக்கோவில் தக்கார் அருள்முருகன், இணை ஆணையர் ஞானசேகரன், தலைமை போத்தி ஜெயகிருஷ்ணன் உள்ளிட்ட கோவில் பணியாளர்கள் கலந்து கொண்டனர்.